ஆட்சி என்பது வெறும் அதிகாரம் அல்ல, கொள்கையை செயல்படுத்தும் களம் என்று மாற்றிக் காட்டியவர்கள்தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும். இன்னார்க்கு மட்டுமே இன்னது என்பதை மாற்றி எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அரசியல் களத்தில் விதைத்தார் தந்தை பெரியார். அதனை ஆட்சி நிர்வாகத்தில் செயல்படுத்தியவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரும். அதே கோட்பாட்டை இன்றைய நவீன கால சிந்தனைகளுடன் இணைத்து திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவுடன் நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழியில் மக்கள் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஜெயராமபுரம் பகுதியில் விடுதலை போராட்ட வீரர் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கட்டப்பட்டு வரும் அரங்கத்தினை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் முத்துசாமி, மதிவேந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்தியூர் ப. செல்வராஜ், பிரகாஷ், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் VC Chandrakumar, வடக்கு மாவட்ட செயலாளர் என். நல்லசிவம் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. கந்தசாமி உள்ளிட்ட அதிகாரிகளும் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பொல்லானுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோதே தற்போதைய நம் முதலமைச்சர் கோரிக்கை வைத்ததாகவும், பின் அவர் முதலமைச்சர் ஆனதும் பொல்லான் பிறந்த ஜெயராமபுரத்தில் சிலை வைக்க முடிவு செய்து 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த மார்ச் 5 பணியை துவக்கி 8 மாதத்தில் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பொல்லான் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது அந்த கோரிக்கை வைத்தார்கள். என ஆளுங்கட்சியான உடனே சட்டமன்றத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு மாவட்டத்திலே ஜெயராமபுரத்தில் அவர் பிறந்த ஊரிலே அதை வைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சட்டமன்றத்திலே அறிவித்தார்கள். அதற்காக 6 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சென்ற 5/3/2000 அந்த பணிகளை நாங்கள் தொடங்கினோம். 8 மாத காலத்துல இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதுல 11,240 சதுரடி கொண்ட கட்டடம் கட்டி.
மேலும் SIR இந்த நேரத்திற்கு சரியானதல்ல என்பதுதான் தங்கள் கருத்து என்றும் கூறிய அமைச்சர் அவர்கள் 2026 திமுக ஆட்சிதான் தொடரும் என்று தெரிவித்தார்.
SIR என்பது தேவை என்பதை விட இந்த நேரம் சரியில்லைன்றதான் எங்களுடைய அபிப்பிராயம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க விவசாயிகள் நிறைந்த ஒரு மாநிலம் இந்த மாநிலம். விவசாயத்துக்கு வேண்டியது தண்ணீர். மழைக்காலம் என்பது எப்போதும் நவம்பர் டிசம்பர் தான் மழை இருக்கும் எப்பொழுதும். அந்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட பார்த்தாக்கா தென் மாவட்டத்துல வட மாவட்டங்கள்ல மழை தீவிரமா இருக்குன்னு போடுறாங்க. இப்படிப்பட்ட மழைக்காலம் ஒரு பக்கம், இன்னொன்று அது மழை காலம் முடிஞ்சா ஜனவரி மாசம் வந்துடும். தமிழனுக்கு இருக்கிற ஒரே ஒரு அடையாளமானது எது என்ன? தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் தான். 10 நாள் அதில் போயிடுது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உடனே என்ன சொல்றாங்க, மார்ச் மாதமே தேர்தல் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பக்கம் தேர்தல் வருகிறது என்று சொல்கிறார்கள், தேர்தல் இதே ஆணையம். ஒரு பக்கம் பொங்கல் திருவிழா, தமிழர் திருநாள், இன்னொன்று மழை காலம். இப்படிப்பட்ட காலத்துல SIR என்கிற திருத்தத்தை எப்படி பண்ண முடியும்? ஏன் இது ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்னால் பண்ணிருக்க கூடாதா? ஆனால் அந்த திட்டம் தேர்தல் ஆணையத்தோட SIR என்பது நேரடி அது அல்ல என்னுடைய நோக்கம். இப்பொழுது கூடாது என்பதுதான் என்னோட தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நோக்கம். அந்த அடிப்படையில இது ஒரு பகுதி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பூட்டை கிராமத்தில் தாய் தந்தையை இழந்து தவிக்கும் 4 பிள்ளைகளையும் தொடர்பு கொண்டு பேசிய முதலமைச்சர் அவர்கள், நான் உங்களுக்கு தாயாக இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் அந்த பிள்ளைகளின் வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் புதிய வீடு கட்டித் தருவதாகவும் குழந்தைகள் படிப்பிற்கு தொடர்ந்து உதவி செய்வதாகவும் தெரிவித்த அவர், அன்புக்கரங்கள் திட்டத்தில் அவர்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் மாவட்ட கழக நிர்வாகத்தின் சார்பில் ரூபாய் 1 லட்சத்தையும் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூட்டுறவுத்துறை சார்பில் நடைபெற்ற 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டார். கூட்டுறவு சங்க கொடியை ஏற்றி வைத்த அமைச்சர் உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டார்.
மேலும் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், மணிக்கண்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக செயல்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்களுக்கு சான்றிதழ்களையும் கேடயங்களையும் வழங்கிய அமைச்சரும் கழக வடக்கு மண்டல பொறுப்பாளருமான எ.வ. வேலு அவர்கள் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் தற்பொழுது வரை சிறப்பாக செயல்படுவதற்கு முக்கிய காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர்தான் என்றும், அதைத் தொடர்ந்து தற்பொழுது கழக ஆட்சியிலும் கூட்டுறவு சங்கங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் அவர்கள், மக்கள் மிகுந்த மனநிறைவு பெற்று மகிழ்வுடன் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றனர். சிலர் தன்னிடமே நேரடியாகவும் நன்றி தெரிவித்ததாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள், நகர சேர்மன் சுப்புராயலு, அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை தீபத் திருவிழா முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் PK. Sekarbabu ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், தீபத் திருவிழாவில் 40 லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்ப்பதாகவும், கடந்த ஒரு மாதமாக முன்னேற்பாடுகள் திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
அப்போ தீபத்தப்ப மலையினுடைய உறுதித்தன்மையை முடிவு செய்து தான் அப்போ வந்து ஆன்மீக மக்களை விடுறதா இல்லையான்றதை முடிவு பண்ண முடியும் மொழிய இப்போ வந்து பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த மலை எப்பயும் சரிஞ்சதே கிடையாது. போன முறை தான் சரிஞ்சது. அப்போ இருந்தே வந்து ஐஐடி பர்பஸ் என்கிட்ட வந்து நான் கொண்டாந்து விட்டு டெஸ்ட் பண்ணதுக்கு, இல்லை சார், இந்த மலையினுடைய உறுதித்தன்மைகள்லாம் இப்போ வந்து குறைஞ்சிருச்சு, எங்கே பார்த்தாலும் மண்ணும் கல் உள்ள சரி மலையாக இருக்குது, அதனால் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன பிற்பாடு தான் போன வருஷம் அரசாங்கம் அனுமதிக்கணும். இப்பயும் மழை பெய்யுது. அதனால் மழை பெய்ஞ்சுட்டு இருக்கிறதால அந்த நிலையில் வந்து அப்பொழுது நாங்கள் வந்து என்ன நிலைமைன்றதை அப்போ அமைச்சர்கிட்ட சொல்லி எவ்வளோ பேரை விடுறதுன்னு அப்போ நாங்கள் முடிவெடுத்து சொல்கிறோம்.
இந்த ஆய்வுக் கூட்டத்தில் துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், அறநிலையத்துறை செயலாளர் மணிவாசகம், ஆணையாளர் ஸ்ரீதர், MP CN Annadurai, எம்எல்ஏக்கள் மு. பெ. கிரி, சரவணன், வேலூர் சரக டிஐஜி தர்மராஜ், SP Sudhakar ஆகியோர் பங்கேற்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்கால் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாவட்ட அளவிலான சிறந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு பாராட்டு சான்றுகள், கேடயங்கள் மற்றும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மற்றும் பணியில் இருக்கும்போது இயற்கை மரணமடைந்த கூட்டுறவு சங்க பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி ரூபாய் 23.42 கோடி மதிப்பீட்டில் பயனாளிகளுக்கு கடனுதவி வழங்கி சிறப்புரையாற்றினார்.
கிராம கூட்டுறவு சங்கம் என்றதெல்லாம் மாற்றப்பட்டு விவசாயிகளுக்காக இந்த கூட்டுறவு சங்கங்கள், அதே போன்று நெசவாளர்களுக்காக நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர்களுக்காக பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள், ஆடு வளர்ப்போருக்காக ஆடு வளர்ப்போர் கூட்டுறவு சங்கங்கள், வீடுகள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வீட்டு வசதி கூட்டுறவு சங்கங்கள், மீனவ பெருமக்களுக்காக மீனவர் கூட்டுறவு சங்கங்கள், இது அந்நில் இன்றைக்கு மகளிருக்காக கூட்டுறவு சங்கங்கள். இப்படி விவசாயத்திற்காக உருவாக்கப்பட்டிருந்த கூட்டுறவு சங்கம் என்பது இன்றைக்கு பல்வேறு நிலையில இது விரிவடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனே சொன்னார், நான் நகைக்கடனை தள்ளுபடி செய்வேன் என்று தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தார். அந்த வகையில் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் 37,433 விவசாயிகளுக்கு 172 கோடி 96 லட்சம் ரூபாய் நகைக்கடன் மட்டும் நம்முடைய மாவட்டத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. 10,568 மகளிர் சுய குழுக்களுக்கு 189 கோடி ரூபாய் மகளிர் சுய வாங்கிய கடனை, கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறோம். சுமார் 361 கோடி 91 லட்சம் அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சொன்னால் அது மிகையாகாது.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் அவர்கள் விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்தது திமுக அரசு என்றும் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 140 கோடி வட்டியில்லா கடன் கொடுத்தது திமுக அரசு என்றும் தெரிவித்த அமைச்சர் அவர்கள் மேலும் திமுக அரசின் பல்வேறு சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், கூட்டுறவு சங்க பதிவாளர்கள், அரசு அலுவலர்கள், மகளிர் குழுவினர், விவசாய சங்கத்தினர் என்று பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி செங்கனாங்கொல்லை கிராமத்தில் ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் 2 புதிய துணை மின் நிலையங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மின்சாரம் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று பலர் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் பங்கேற்றார்.
அப்போது சிறப்புரையாற்றிய அமைச்சர் அவர்கள், இந்தியாவிலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் விவசாயிகளுக்காக இலவச மின்சாரம் திட்டத்தை வழங்கினார் என்று தெரிவித்தார். முன்னதாக மணலூர்பேட்டை அருகே தென்பெண்ணை ஆற்றில் ரூபாய் 75 கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டும் பணிகளையும் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவசங்கர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஜெயில போட்டுட்டான் ஒரு காலத்துல. ஒரு பைசா கரண்ட் வந்து. ஆனால் கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். 89ல ஒரு பைசாவும் கட்டாத இலவசமாக மின்சாரம் விவசாயிக்கு தரேன்னு சொன்னவர் கலைஞர். இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் சொல்லலையே. பக்கத்துல ஆந்திராவில் இருக்கிற வந்து சொன்னாரா? திருப்பதி கோயிலுக்கு போறேன்னு சொன்னாரா? ஐயப்ப கோயிலுக்கு போறேன் கேரளாவுக்கு அந்த முதலமைச்சர் சொன்னாரா? யாரும் சொல்லல. கொடைக்கானல் பெங்களூருக்கு போறேன் அந்த முதலமைச்சர் சொன்னாரா? யாருமே சொல்லல. இந்தியாவுல முதல் முதல்ல விவசாயிக்கு இலவச மின்சாரம் என்று சொன்னவர் என் தலைவர் கலைஞர் தான். அது யாரும் மறக்க முடியும் விவசாயி.
திருவண்ணாமலை வன விரிவாக்க மையம் சார்பில் மாவட்ட அளவில் ஆசிரியர்களுக்கான வனமும் வாழ்வும் பயிற்சி துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் மாவட்ட வன அலுவலர் சுதாகர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வனமும் வாழ்வும் பயிற்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பேசுகையில், தமிழ்நாட்டை 5 முறை ஆண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மரத்தை நாம் வளர்த்தால் மரம் நம்மை வளர்க்கும் என்று பேசியதை நினைவு கூர்ந்தார். அந்த நோக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு நம் வனத்தையும் மரத்தையும் நாம் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வனத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வனமும் வாழ்வும் என்ற திட்டத்தை கொண்டு வந்ததாக தெரிவித்தார். மேலும் இயற்கையால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் இயற்கை மூலம் மனித வாழ்வு எவ்வாறு மேம்படுகிறது என்பது குறித்தும் சிறு வயது முதல் மாணவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டுமென அமைச்சர் அவர்கள் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், வனத்துறை அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் என்று திரளானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி சாலையில் ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட 5 பயணியர் நிழற்கூடங்களை பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அவர்கள், நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலையில் ரூபாய் 121 கோடி மதிப்பீட்டில் 2 வழித்தடம் 4 வழித்தடமாக அகலப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டதாகவும், வரகூர் அண்ணாநகர், விநாயகபுரம், மெய்யூர், கச்சிராப்பட்டு, கீழ்செட்டிப்பட்டு ஆகிய 5 இடங்களில் அமைக்கப்பட்ட இந்த நிழற்கூடங்களால் சுமார் 60,000 பேர் பயனடைவார்கள் என்று தெரிவித்தார். கடந்த 4 ஆண்டுகளில் திருவண்ணாமலை தொகுதியில் ரூபாய் 473 கோடியில் 57 பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாகவும், நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 76 கோடியில் 30 பணிகளுக்கு அரசாணை பெறப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.
மொத்தம் 64 கிலோமீட்டரு, அதில் 44 கிலோமீட்டர் முதல் கட்டமாக 383 கோடி ரூபாய்க்கு முதலமைச்சர் அவர்கள் பணம் கொடுத்து ரோடு போட சொன்னார். 383 கோடி ரூபாயில். இப்போ அதனால என்னன்னா, நமக்கு இந்த ரோடால நல்லாம்பாளையம், கீழ்செட்டிப்பட்டு, அரசுடையாம்பட்டு, மெய்யூர், நாச்சானந்தல், வரகூர், காம்பட்டு கூட்டு ரோடு, வானாபுரம், குங்கில் நத்தம், குங்கில் நத்தம் கூட்டு ரோடு என்ன, கொட்டையூர், தென்கரும்பூர், பேராயம்பட்டு. அதனால் ஏறத்தாழ இந்த ரோடு போடுறதால என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 60,000 ஜனங்களுக்கு இதனால வசதி. 1 2 இல்லை, 60,000 ஜனங்களுக்கு இது வசதி.
திருவண்ணாமலையில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான 41வது பாரதியார் தின குழு விளையாட்டுப் போட்டிகள் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் பங்கேற்று போட்டிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மாணவ மாணவியர் கல்விக்கும் விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும், விளையாட்டுதான் வாழ்க்கை தரத்தையும் ஒழுக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும் ஒரு கருவியாகும் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் இளைஞர்களுக்கு அறிவுறுத்தியதாக தெரிவித்தார். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின் 1999ஆம் ஆண்டு விளையாட்டிற்காக தனித்துறையை உருவாக்கினார் என்றும், 2006, 2007இல் தமிழ்நாட்டில் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் உருவாக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து திருவண்ணாமலையில் விளையாட்டுத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் பற்றியும் பட்டியலிட்டார்.
அப்படிப்பட்ட பாரதியார் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்காது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று குழந்தைகள் அடிப்படையிலேயே அந்த கவிதையை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், குழந்தையில இருந்து அந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பாரதியாருடைய பாடல் அமைந்தது. ஆனால் தான் குயில் பாட்டு பாப்பா பாட்டு என்ற அடிப்படையிலே புத்தகங்கள்லாம் கூட வெளியே வந்தது. அதில் இந்த விளையாட்டை முக்கியத்துவம் கொடுத்து அதை எழுதியிருக்கிறார்.
ஆக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி மட்டும் போராது, உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் விளையாட்டு என்பது அவசியமாகும். ஆனால்தான் திராவிட இயக்கம் முதல் முதலாக பேரறிஞர் அண்ணா அவருடைய தலைமையிலே ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனேயே 1967 மங்கி கிடந்த இந்த விளையாட்டுத் துறையை பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே இளைஞர் நலம் பெரிதும் அக்கறை அதற்காக அவர் செலுத்தினார். இளைஞர்கள் அறிவும் திறனும் மிக்கவராக விளங்குவதற்காக பொது நலனிலே ஆர்வத்துடன் ஈடுபட வேண்டும் என்று அண்ணா அறிவுரை சொன்னார். ஆனால் அவர் தம்பியாயிருந்த 5 ஆண்டு தமிழ்நாட்டை முதலமைச்சராண்ட மாண்புமிகு கலைஞர் அவர்கள்தான் 9/12/1999 விளையாட்டுக்கென்று ஒரு தனி துறையே உருவாக்கிய வரலாறு கழகாட்சி கொண்டு அண்ணன் கலைஞருக்கு உண்டு. 2000ஆம் ஆண்டு ஜூன் திங்களில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஒன்று புதியதாக உருவாக்கப்பட்டது. 2006 2007 இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாட்டுக்கு மேம்பாட்டு ஆணையம் ஒன்று உருவாக்கப்பட்டது.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மற்றும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தங்கள் துறையை சிறப்பாக செயலாற்றி தமிழ்நாட்டை உலக அளவிற்கு கொண்டு சேர்த்துள்ளதாகவும், விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்களை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.